மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் என் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக ஒரு தலத்தை பற்றி நாம் தெரிஞ்சுப்போம். மனநோய்க்கான ஒரு சிறந்த தலமாக இன்றைக்கி பார்க்கலாம். நிறைய பேருக்கு மனநோய், சித்த பிரமை பிடிக்கிறது, திடீர்னு நல்லா இருந்தாங்க, இவ்வளோ நாள் நல்லா இருந்தாங்கப்பா, திடீர்னு பார்த்தா என்னமோ ஏதோ சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க, யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏவல் பில்லி சூனியம் அதெல்லாம் செய்வினையெல்லாம் இருக்குது. அந்த தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ தனக்கு தானே பேசிக்கிட்டு மற்றவங்களோட ஒரு உரையாடலே இல்லாமல் தன்னை வந்து தனிமைப்படுத்திப்பாங்க. அதை போல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிறந்த தலமாக குணசீலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, திருச்சியிலிருந்து நாமக்கல் போகிற சாலையில் திருச்சியிலேருந்து முசிறிக்கு முன்னாடியே, அதாவது முக்கம்புக்கு அடுத்தது அந்த குணசீலம்ங்கிற ஸ்தலம் வருது. அங்கே பிரசன்ன வெங்கடாஜலபதி அப்படின்னு பெருமாளோட பேர். அந்த திருக்கோயிலில் 48 நாள் தங்கியிருந்து தினமும் காலையில் குளிச்சுட்டு அந்த காவேரி கரையில் குளிச்சுட்டு பெருமாளையும் தாயாரையும் மனதார பிரார்த்திச்சுட்டு அவங்க மேலே அந்த தீர்த்தம் அடிப்பாங்க. சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற தீர்த்தத்தை வாளியில் கொண்டு வந்து சங்கு மூலயமா எடுத்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மனநோயாளிகள் மேலெல்லாம் அந்த தீர்த்தத்தை தெளிப்பாங்க. அதன் மூலம் பைத்தியம் பில்லி சூனியம்லாம் அங்கே குணமாகி எல்லாரும் போயிடுறாங்க. இந்த பெருமாளோட தலத்தில் கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயோ அல்லது பெருமாள் கோயில்லையோ அதிக அளவில் நெய் தீபம் நம்ம விளக்கு ஏற்றலாம். அது ஏற்றுறதுனால நம்ம குடும்பத்துக்கு சுபிட்சம், நல்ல ஆரோக்கியமான மனநிலை இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால் நாம் அதை வந்து மேற்கொண்டு அந்த பெருமாளோட அனுகிரகத்தை பெறணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். அந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஸ்லோகம் சொல்லலாம் அந்த கோயிலில். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹா அப்படின்னு சொல்லி தன்வந்திரி மூலமந்திரத்தை நாம் அங்கே போய் சொல்லலாம். தன்வந்திரி யார்? பெருமாளுக்கே டாக்டர் அவர். இந்த தன்வந்திரி அப்படிங்கிறவர் கையில் ஒரு அட்டைப்பூச்சி வச்சுருப்பார், கொஞ்சம் மூலிகை செடியெல்லாம் வச்சுருப்பார். பெருமாளுக்கு ஏதாவது அவரே வந்து பாற்கடலில் அந்த ஐஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் படுத்திருப்பார் பாம்பணி மேலே. பாம்பு என்ன? பாம்பு வந்து குளிர்ச்சிக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம் பாம்பு. ஏன்னா சிவபெருமான் தன் கழுத்திலேயே இந்த வாசுகி நாகத்தை அணிஞ்சிருக்கார். ஏன்? அந்த சிவபெருமானுக்கு அவ்வளோ உஷ்ணம், அவர் உஷ்ணத்துக்கு அவர் தான் அதிபதி. அதனால சிவலிங்கத்து மேலாம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஹீட்டு.
அதனால் அந்த உஷ்ணத்தை கட்டுப்படுத்துவதற்கு அவர் நாகத்தை ஆபரணமாக கழுத்தில் சூடியிருக்கார். அவ்வளோதான் அதோட தாத்பரியம். அதனால் அப்பேற்பட்ட அந்த பெருமாளுக்கே சளி பிடிச்சிது, ஏதாவது ஜுரம் வந்துருச்சுன்னா இவர் தான், இந்த டாக்டர் தான் பார்த்துப்பார், தன்வந்திரி தான். அதனால் தன்வந்திரி மூலமந்திரம், தன்வந்திரி காயத்ரி சொல்லி நாம் பலவிதமான மனக்லேசங்கள், மனசஞ்சலங்கள், மனோவியாதிகள்லாம் நீங்கி குணமடைய பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அந்த தலம் போயிட்டு வாங்க. நாம் 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள்ளே செல்லுவோம். இன்னைக்கு 21/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் நாள் வசந்த ருது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு திரையோதசி திதி இருக்குது இன்னைக்கு காலையில் வரைக்கும். அதுக்கப்புறம் சதுர்தசி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் வந்து இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் முழுவதும் இருக்குது. அதன் பிறகு மறுநாள் வெடிகாலில் தான் விசாகம் ஆரம்பிக்குது. அதே போல் வியதிபாத யோகம், தைத்துளை கரணம், சமநோக்கு நாள் இன்னைக்கு. வடக்க சூலம், பரிகாரமாக பால் எடுத்துக்கலாம். ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இனி இன்றைக்கான ராசி பலன் பகுதிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் 12ல் போய் மறைஞ்சிருக்கார். அதனால் பொருள் விரயம் நிறைய ஏற்படும். அதே போல் சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது உங்களை சாதுரியமாக செயல்பட வைப்பார். எப்பவுமே மேஷ ராசிக்காரங்கெல்லாம் புத்தி கூர்மை உள்ளவங்க. அஸ்வினி பரணியில் இருக்கிறவங்க ரொம்ப புத்தி கூர்மையாக இருப்பாங்க. அவங்க எதை செய்கிறதா இருந்தாலும் செவ்வாய் இல்லையா, செவ்வாய் எதுக்கு அதிபதி? உடல், நம்ம உடல் வனப்பு, பெரிய உயரமாக இருக்கிறவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கிறவங்க இராணுவத்துறையிலையோ அல்லது காவல்துறையிலையோ பணிபுரிவாங்க. இந்த செவ்வாய் எதுக்கு அதிபதி? ரத்தம், சதை, அதுக்கெல்லாம் செவ்வாய் தான் அதிபதி. அதனால் ஒரு தைரியமான முடிவெடுக்கக்கூடியவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்கள சொல்லலாம். மேஷராசிக்காரங்க இல்லைன்னா செவ்வாய் ஆதிபத்தியம் உள்ள ராசிக்காரங்க எல்லாருமே தைரியமாக முடிவெடுப்பாங்க. ஆனால் விரயத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். உங்கள் ராசிக்கு எல்லா விதத்துலேயும் நல்லது செய்யக்கூடிய விதத்தில் குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் வெளியிடத்துலேயும் இருக்கும், வீட்டுக்குள்ளேயும் இருக்கும். அதே போல் நீங்கள் எதையாவது ஒரு புது பொருள் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சேரும். அந்தளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் கை கொடுக்கும். உங்களுக்கான பொருளாதாரம் இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து சேரும். அதிலெல்லாம் எந்த சுணக்கமும் இருக்காது. ஆனால் வர்ற காசு உடனடியாக செலவாயிடும். அதை மாதிரி நீங்கள் வந்து நடந்துப்பீங்க. அதனால் உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டு செலவினங்களை தவிர்த்தீங்கனாலே பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் தப்பிக்கலாம் மேஷராசி அன்பர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு சந்திரன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. நல்ல அமைப்பு. அதே போல் குரு பகவான் ராசியில் இருந்துட்டு பல விதத்துலேயும் உங்களை உடல் உழைப்பை கசக்கி பிழிகிறாரு. அதே மாதிரி ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள்லாம் ஏற்படுத்திட்டு வர்றாரு. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ரிஷபத்துக்கு சுக்கிரன் புதன் எல்லாம் நல்லது செய்கிறாங்க. அதே போல் உங்கள் ராசிக்குள்ளேயே சுக்கிரன் வந்தாச்சு, புதனும் உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கார், அவரும் வரப்போகிறாரு. 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். அதனால் லாபம் ஏதோ ஒரு ரொம்ப நாளாக விற்காமல் இருந்த ஒரு பழைய வீடோ இல்லை நீங்கள் எங்கேயாவது வாங்கி போட்டு வச்சுருந்த இடம், ரொம்ப பெரிய இடத்துல இந்த மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்குது, இந்த பைபாஸில் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எங்கேயோ ஊருக்கு உள்ளே போய் இருக்குன்னா, ஒதுக்குப்புறமாக இருக்குன்னா அந்த இடம் கூட விற்று இப்போ ஒரு பொருள் வரவை உங்களுக்கு ஈட்டி கொடுக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கெல்லாம் அந்த பூர்வ புண்ணியஸ்தான பலம் வேறு இருக்குது. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள்லாம் இருக்காது. நீங்கள் உழைச்சி முன்னேறணும்னு நினைப்பீங்க. உங்கள் மூளையை பொருளாதாரம் மூலாதாரமாக போட்டு அது மாதிரியும் செயல்படுவீங்க. ஒரு பங்கு பரிவர்த்தனை அதன் மூலமாக பொருள் ஈட்டுவதற்கெல்லாம் வாய்ப்பு அதிக அளவில் கூடி வருது. கவலைப்படாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள்லாம் உங்களுக்கு புது வாழ்வை உங்களுக்கு தேடி கொடுக்கும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுப்போட ஒரு சலிப்போடு இருந்த ரிஷபராசி அன்பர்கள்லாம் இல்லை ஏதோ ஒரு புது இடத்துல கொண்டு போய் கால் வைக்க போகிறீங்க. என்ன ஜென்மத்தில் இருக்கிற குரு வந்து ஒரு புது இடத்துல உங்களை சஞ்சாரம் பண்ண வைப்பார். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், வியாபார சம்பந்தமாக இருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது புது முயற்சிகளை உங்களுக்கு வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல் அதில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். ரிஷபத்துக்கு குரு பகவான் ஜென்மத்தை சஞ்சரிக்கும் பொழுது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். பலருக்கு வந்து வெளியூரில் போய் வேலை பார்க்கறது இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. வெளியூர்னால் என்ன, பக்கத்தில் சென்னையில் இருந்தாங்கன்னா இல்லை வேறு ஏதாவது ஊர் கோயம்புத்தூர் அந்த மாதிரி போவாங்க. அந்த மாதிரி பணி நிமித்தமாக போக வாய்ப்பு இருக்குது. அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அது பலன் தரும். பொருள் வரவு அதிகமாக உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனி விலகி 9ஆம் இடத்து சனி உங்களுக்கு கை கொடுக்குது. அதனால் கவலைகள் இனி இல்லை. மிதுன ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. அதனால் உங்கள் பிள்ளைகள் வழியில் பெரிய அளவில் நற்பலன்கள் ஏற்படும் இந்த நாளில். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆதாயமான பலன்களே நீங்கள் பெறுவீங்க.
9ஆம் இடத்து சனி அப்படிங்கிறவர் பல விதத்துலையும் நல்லது செஞ்சிட்ருக்காரு. இப்போது செவ்வாய் வேறு 10ல் இருக்கார், குரு 12ல் இருக்கிறதுனால விரயம் எங்கேருந்து வரும்? நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தால் தான் வரும். இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ராகு பகவானும் உங்களுக்கு அதற்கான அமைப்பை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பார். இந்த ஒரு 2-3 மாதத்தில் ஒரு புது பணியிடத்தில் போய் தொழில் இடத்துல போய் நீங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது மிதுனராசி அன்பர்கள் எல்லாருக்குமே. அதனால் எந்த ஒரு முயற்சி செஞ்சீங்கனாலும் அதில் 100% ஆதாயமான பலன்களை நீங்கள் பார்க்கலாம். அது உடல் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அதே போல் குடும்பத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு புது முயற்சியாக இருந்தாலும் சரி, ஏதோ உங்கள் மகன் மகளுக்கு ஒரு வரன் பார்க்கறது அதை மாதிரி செஞ்சாலும் சரி, கூட பிறந்தவங்களோட ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வர்றது, சொத்து பிரிவினை அதுக்கெல்லாம் சரி, இல்லை புதிய ஒரு சொத்தை சேர்க்கை செய்யணும், ஒரு புது சொத்து வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், புதுசாக ஒரு 4 வீலர் வாங்கணும் அப்படின்னாலும் அதெல்லாம் ஆதாயம் அளிக்கக்கூடியதாக இந்த நாளில் உங்களுக்கு அமையுது. எந்த விதத்துலேயும் கவலைப்பட தேவையில்லை. கடன்கள்லாம் உங்களை விட்டு விலகிடுதுங்க. வியாதி இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. இப்போது திருமண வாழ்க்கை சீரும் சிறப்புமாக போகும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை மேலோங்கும். அது தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. மிச்சப்படி எல்லா விதத்துலேயும் நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்துக்கு சூரிய பகவான் 11ல் இருக்கார். அவர் உங்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காரு. அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை பலம் அப்படிங்கிறது இல்லையா, அது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை செய்யுது. அதே போல் வெளிநாட்டு யோகம் அது நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இப்போ அது கைவரப்பெறுவீங்க. வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் கடகராசி என்பவர்களுக்கு இப்போ அமையுது. அதே போல் சின்ன சின்ன தடை தாமதங்கள்லாம் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தியாகி நீங்கள் என்ன புது முயற்சி செஞ்சீங்களோ அதற்கான பலனை நீங்கள் அடைவீங்க நிச்சயமாக. தடை ஏற்படுதே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அதே போல் அப்பா அம்மா கூட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மருத்துவ உதவினா அதை உடனே பாருங்கள். சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியமும் நிச்சயமாக கவனிக்கப்படணும். நீங்கள் நல்லா இருந்தால், அதான் சுவர் இருந்தால் தான் சுத்திரம் வரைய முடியும் இல்லைங்களா? அதனால் நாம் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க முடியும், குடும்பத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கவனிக்கும். அதனால் உங்களை நீங்கள் எப்பொழுதும் கவனிச்சுக்கோங்க.
எப்போதும் வேலை வேலைன்னு இல்லாமல் வேலை வேலைக்கு சாப்பிட்டு தூங்குறத கொஞ்சம் பழக்கிக்கங்க. சின்ன சின்ன உடல் பயிற்சி உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சீங்கன்னா அதுவோ இல்லை தியான பயிற்சி செய்யலாம். அதன் மூலமாகவோ வரக்கூடிய சின்ன உடல் உபாதைகள்லேருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்துக்கு குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். அது ஒரு பெரிய நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் அமைதி, பொறுமை, நிதானம் எல்லாத்தையும் கடைபிடிக்கணும். உங்களுக்கு எப்போதும் சொல்கிற மாதிரி குரு பகவானை போய் சரண் புகுங்க. அவருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடல மாலை, இல்லைன்னா சந்தன முல்லைன்னு ஒரு பூ இருக்குது. மல்லிகை மாதிரி அது ஒரு முல்லைப்பூ, சந்தன முல்லை. அது வந்து முல்லைப்பூ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு காம்போடு அது ஒரு மாதிரி இருக்கும். சந்தன முல்லைங்கிறது வாசம் அதிகமாக இருக்கும், மனம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் அந்த மாலையை குரு பகவானுக்கு சாத்துவதன் மூலமாக அவர் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த எதிர்மறையான பலன்கள்லாம் குறைஞ்சி நற்பலன்களை அதிகமாக செஞ்சு கொடுப்பார் குரு பகவான். அதனால் இப்போ ஏண்டா இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பல விதத்துலேயும் நன்மையான பலன் நடக்கும். ஏன்னா சந்திரன் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அதே போல் சனி பகவான் 7ல் இருக்கார். 7ல் இருக்கும் பொழுது அது கண்டகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக போகணும், ஒரு ஆவேசமோ எதுவுமே வேண்டாம். மித்தபடி ராகுவுமே 8ல் இருக்கார். இந்த 8ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது கஷ்டங்கள் தான். அஷ்டமத்தில் எந்த கிரகம் போய் மறைஞ்சாலும் நமக்கு கஷ்டம்தான். அதுவும் ராகு மறையிறது உங்கள் ராசி அதிபதிக்கு அவர் கொஞ்சம் பயந்து நடுங்கி அவருக்கு சொன்ன இட்ட கட்டளையெல்லாம் செய்யக்கூடிய ஆள் தான். இருந்தாலும் ராகு அந்த இடத்துக்கான ஸ்தான பலத்தை கொடுப்பாரு. கொஞ்சம் நிதானம் தேவை. நன்மையான பலன்களே இன்றைக்கு நடக்கும். கன்னி ராசி அன்பர்களே, 9ஆம் இடத்து குரு உங்களை வாழ்வாங்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இதுகாலம் 8ஆம் இடத்துல இருந்த குருவால் பல விதத்துலேயும் சங்கடங்களையும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையுமா இருந்ததே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லாம் இப்போ ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்களே, அதை போல் எல்லா விதத்துலேயும் குரு பகவான் உங்களை தூக்கி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, ஒரு விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, அங்கே ஏதோ விளையாமல் இருக்கேன்னு கவலைப்பட்டால் கூட நீங்கள் நினைக்கிற பயிரை இப்போ விளைவிக்க முடியும். அதற்கான காலம் கனிந்து வருது. 9ஆம் இடத்து குரு எல்லாரையும் வாழ வைப்பார். சுணக்கமாக இருக்கக்கூடிய ரொம்ப ஒன்றுமே தெரியாத முட்டாளை கூட வாழ வைக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னா 9ல் குரு வந்தபோது அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அங்கேருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பார், அது உங்கள் ராசியை பார்ப்பார் 5ஆம் பார்வையாக. அதனால் இது பல விதத்துலேயும் நன்மையான பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். 9ல் குரு உங்கள் ராசிக்கு அமோகமான பலன்கள், நற்பலன்களை தருது. வாழ்க்கையில் ஆனந்தம். இதனால் வரைக்கும் வீட்டில் ஒரே சண்டை சச்சரவுப்பா, வீட்டுக்குள்ளே ஏண்டா போகிறோன்னு இருக்குது அப்படிலாம் இருந்திருப்பீங்க. மனைவி ஏதாவது சொல்லுவாங்களா, பிள்ளைங்க ஏதாவது பிடுங்குமா நொய் நொயின்னு அப்படின்னு எது ஒரு மாதிரி ஒரு பயத்தோடையே போயிட்டுருப்பீங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, எப்படா வீட்டுக்கு போவோன்னு உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வீட்டில் போய் குழந்தைங்களோடையும் உற்றார் உறவினர்களோடையும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கன்னிராசிக்கு எல்லா விதத்துலேயும் அமோகமான பலன்களே நடைபெறும். துளாராசி அன்பர்களே, துலாத்துக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. ஆனந்தமான பெருவாழ்வு நீங்கள் வாழ்வீங்க. உங்களுக்கு பாராட்டும் புகழும் உங்களை தேடி வரும். நீங்கள் ஏதோ ஒரு செஞ்ச செயல்னால உங்கள் உற்றார் உறவினர் இடத்துலையோ இல்லை உங்கள் பணிபுரிகிற இடத்துலையோ ஒரு பெரிய அளவில் பாராட்டு வருது, புகழ் உங்களை தேடி வரப்போகுது. அது எந்த விதமாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு உங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களை பாராட்டுவாங்க, புகழ்வாங்க. அந்த அளவுக்கு புகழுக்காக இயங்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரங்கனே சொல்லலாம். ஏன்னா அவங்க எப்பொழுதும் ஒரு செயலை நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க. ராசி அதிபதி சுக்கிரன் இல்லைங்களா, அவர் எல்லா விதத்துலேயும் ஒரு செயல் செய்யும் பொழுது அதை ஒரு பொறுப்போட கவனத்தோட சீரும் சிறப்புமாக அந்த செயலை செய்யணும்னு அவர் எதிர்பார்ப்பார். அதை உங்களுக்கும் அந்த எதிர்பார்ப்பை கொடுப்பாரு. அது உங்களோட செயல்கள்லேயும் அந்த நேர்த்தி தெரியும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல் மூலியம், வீட்டில் போய் ஒரு மனைவி கூப்பிட்றாங்க, ஏங்க இந்த காயை வெட்டி கொடுங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த வெட்டின காயெல்லாம் எடுத்து ஏதோ ஒரு பிரியாணி மாதிரி கிண்டி கொடுத்து பேர் வாங்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் செய்வீங்க. அது பல விதத்துலேயும் உங்களுக்கு நல்லதை செய்யும். மனைவி கணவன் இவங்களோட ஒற்றுமை பலப்படும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். 8ல் குரு பகவான் மறைஞ்சிருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். மறைந்த குருவால் நிறைந்த லாபம்தான் உங்களுக்கு கிடைக்கும். என்ன, புத பகவானோட ஆதிக்கம் இப்போ குறைய போகுது. 7லேருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார் பாக்யாதிபதி, அவர் போய் 8ல் மறைய போகிறாரு. அதே போல் சுக்கிரன் வந்து ஏற்கனவே மறைஞ்சிட்டார். உங்கள் ராசியாதிபதி மறைஞ்சாலும் ஆட்சி வீடு, அது ரிஷபமே உங்களுக்கு சுக்கிர பகவானுக்கு அதுவே வீடு. அதனால் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன, குரு அங்கே இருக்கார். குருவோடு சேர்ந்து ஒரு இயற்கை சுபர் மற்றொரு இயற்கை சுபரோடு சேரும் பொழுது இன்னும் சுபத்துவம் அதிகமாக ஆயிடும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நற்பலன்களும் இன்றைக்கி நடந்தே தீரும். அதனால் புகழும் பெருமையும் சேரக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம் துளாராசி அன்பர்கள் எல்லோருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்துக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து குரு பகவான் சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. 7ல் குரு இருக்கும் பொழுது கவலையே பட வேணாங்க. அங்கே இருந்துட்டு அவர் உங்கள் ராசியையும் பார்க்குறாரு, ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அவர் அதை மாதிரி 2, 5, 7 என்ற பல அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். மன நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். என்னதான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு வந்து ஒரு ரூபா சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட பேசி சிரித்து இருக்கக்கூடிய அந்த ஆனந்தம் இருக்கு இல்லைங்களா, அந்த சந்தோஷம் பெரும்பாலான இல்லங்களில் இப்போ இல்லை. அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் டிவி பார்க்குறாங்க, இப்போ எல்லாம் மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு தனியாக நோண்டிகிட்டு இருக்காங்க மொபைல் ஃபோனை. யாரும் ஒருத்தரோடையும் பேசுறதில்லை, அது சேர்ந்து சாப்பிட்றது கூட இல்லை. மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றான். என் பையன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். அது என்ன போய் உடம்புல ஒட்டுமா? ஒட்டாது. அதனால் எல்லாரும் பேசி சந்தோஷமாக இருந்து ஒன்றா உக்காந்து சாப்பிட்ணும், தரையில் உட்காந்து சாப்பிட்ணும். அதே போல் எல்லோரும் சேர்ந்து குடும்பத்தோடு அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வரணும். அப்படிலாம் இருக்கும் பொழுது குடும்ப ஒற்றுமை பலப்படும். நம்ம நாட்டோட பலமே என்னங்க, நம்ம இந்தியாவோட பலமே குடும்ப ஒற்றுமை தான். வெளிநாட்டுக்காரன்லாம் வெள்ளைக்காரன்லாம் என்ன பண்ணுறான், ஐயோ அம்மான்னு வயிற்றுல அடிச்சான். ஏன்? நம்ம நாட்டை பார்த்தா அவனுக்கு பொறாமை. இன்றைக்கும் குடும்ப கட்டுப்பாடு, குடும்பம் கட்டுப்பாடோடு இருக்குது அப்படின்னு அவனுக்கு அது ஒரு பொறாமை. ஏன்னா அப்பா அம்மா அவங்கள வந்து பிள்ளைகள் பார்த்துக்கணும், அதே மாதிரி தான் பெற்ற பிள்ளைங்களை நம்ம தான் வந்து கரை சேர்த்து விடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இன்றைக்கும் பெரியவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஆனால் அது வெள்ளைக்காரனுக்குலாம் அது கிடையவே கிடையாது. அவனுக்கு என்ன, ஒரு பொண்ணு விட்டால் இன்னொரு பொண்ணு அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் அப்படி தான் இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு முறை அப்படிங்கிறது இப்படி தான் முறையாக வாழணுன்றது அவங்களுக்கு கிடையாது. நம்ம நாட்டுக்கு மட்டும்தான் இது உரித்தான, இந்த பூமிக்கு தான் அது உண்டு. இந்த பூமியில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி எண்ணம் வரும். இதை கடந்து போயாச்சுன்னா பாரத பூமிக்கு மட்டும்தான் புண்ணிய பூமி, அதுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். அதனால் நாம் இங்கே பிறந்ததுக்கே பாக்கியம் செஞ்சுருக்கணும். அதுவும் தமிழ்நாடு கோயில்கள் அதிகமாக உள்ள ஒரு நிலப்பரப்பு. இங்கே இறை வழிபாட்டுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து கோயிலுக்கு போய் இறைவனோட அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா விதத்துலேயும் விருச்சிகத்துக்கு நல்லா இருக்குது. தனுசு ராசி அன்பர்களே, 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு லாபமான விஷயங்களை தான் செய்வார். குரு 6ல் இருக்கார். அதே போல் சனி 3ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவான் 10ல் இருக்கார். ராகு 4ல். ராகு பிரம்மாண்டம், கேட்கவே வேண்டாம். சுக்கிரன் 6, புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாலேயும் அதே போல் சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் கடன் அந்த மாதிரியெல்லாம் யாராவது கொடுத்தாங்கன்னா நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. ஏற்கனவே உங்களுக்கு எந்த குறையும் வச்சிருக்க மாட்டார் இறைவன். நல்ல வண்டி வாகனத்தோடையும் வீடு மனைவி மக்களோட நிம்மதியாக வாழ்வீங்க. ஆனால் எதையாவது ஒருத்தவங்க கடன் கொடுக்குறான் அப்படின்னா போய் கையெழுத்தை போட்டு அதை வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதை மாதிரி ஒரு செயல்களில் ஈடுபடாதீங்க. இந்த உங்களுக்கு இன்றைக்கி பெருமை வந்து சேரும். நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியினாலேயோ இல்லை உங்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் செஞ்ச வேலைகளுக்காக ஒரு பாராட்டோ பெருமையோ கிடைக்கும். ஒரு பெருமிதம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும்.
பெரிய அளவில் உங்கள் ராசியாதிபதி உங்களை காப்பாற்றிட்டு வர்றாரு. ஏன்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் அவர் தான் ராசியாதிபதி, குரு பகவான் தான். அவர் மங்களகாரகன். குரு வந்தாலே மங்களம் தான் பெருகும். அதில் அவர் மூலிமா உங்களுக்கு உங்களோட குழந்தைகள், உங்களை பெற்றவங்க எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சீரும் சிறப்பாகவும் இருப்பாங்க. இந்த நாள் பெருமளவு நிறைந்த சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, ஆரோக்கிய பெருவாழ்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி தான். மகரத்துக்கு இது நாள் வரைக்கும் இருந்த ராசி அதிபதி ஜென்மத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. அதே போல் சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதனால நீங்கள் வேலை செய்யும் இடத்துல நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். உங்களுக்கு முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். கேது 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதே போல் குரு 5ல் இருந்துட்டு இருக்கார். 5ஆம் இடத்து குரு குழந்தைகளால் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் பொழுது நமது முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த நீத்தார் கடன் அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பு இல்லை 100 மடங்கு பலனை நிச்சயமாக வழங்கும். மகர ராசிக்காரங்களாம் என்னதான் இருந்தாலும் இத்தனை நாள் இருந்தீங்களோ இப்படி இல்லையோ தெரில, இன்றைக்கி ஒரு சொட்டு கண்ணீராவது உங்கள் அப்பா அம்மா தவறி காலமான உங்கள் அப்பா அம்மாவை நினச்சி கண்ணீர் விடுவீங்க மகர ராசி நேயர்கள் எல்லோருமே. அதனால் இன்று நீங்கள் ஏதோ ஒரு புது முயற்சியை செய்கிறீங்க அப்படின்னா அது 100% பலன் தரும். அதற்கு முன்னாடி நீங்கள் இறை வழிபாட்டையும் இறைவனோட பரிபூர்ண அருளை பெற்று ஒவ்வொரு புது முயற்சியும் துவங்குங்க. எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக அமையும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்துக்கு ராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல் 4ஆம் இடத்துல குரு இருக்கார். யோகமான பாக்கியமான பலன்கள்லாம் இன்றைக்கி நடக்குது. குழந்தைங்கள்லாம் நல்ல பள்ளியில் சேர்த்து நல்லா படிக்க வைப்பீங்க. உங்களோட பெற்றவர்களுக்கு நீங்கள் உற்ற துணையாக இருந்து அவங்கள காப்பாற்றுவீங்க. அவங்க கூடயே வச்சுருந்து அவங்க உங்களை ஆசீர்வதிப்பாங்க. பாரு என்னை எப்படி பார்த்துக்கிறான் பாரு என் பையன், என் பொண்ணு எப்படி பார்த்துக்குது பாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த நாளில் உங்களுக்கு மற்றவர்களுக்கு ஏதாவது செஞ்சு அதன் மூலமாக நாம் புண்ணியத்தை தேடிப்போம் அப்படிங்கிற அந்த பரோபகாரம் மனப்பான்மை வரும். ஒரு வீட்டு வாசலில் ஒரு மாடு இருக்குது, பசுமாடு வருதுன்னா அதுக்கு ஒரு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரி நல்ல மனசு இன்றைக்கி உங்களுக்கு ஏற்படும். வயது முதிர்ந்தவர்களுக்கு இல்லை அனாதை குழந்தைகளுக்கு, அந்த அப்பா அம்மா இல்லாத ஆதரவு இல்லாத அனாதை குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் குழந்தைகளோட எதிர்காலம் சீரும் சிறப்புமாக அமையும். இதே போல் உங்களோட இருக்கக்கூடிய பெற்ற தாய் தந்தையை கனிவுடன் பார்த்துக்கங்க. அவங்களோட ஆசிகள் எப்பொழுதும் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக அமையும். சனி பகவான் ராசியிலே இருக்கிறது ஒரு பெரிய பலம். அவர் அங்கே ஆட்சியாக இருக்கார். அதே போல் இப்போ சந்திரன் 9ல் இருக்கார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சந்திரனோட சஞ்சாரத்தில் உங்கள் அலுவலகத்திலேயோ இல்லை நீங்கள் வியாபாரத்திலேயோ பெரிய அளவில் லாபத்தை ஈட்ட போகிறீங்க. உங்களோட பேச்சுக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் இன்றைக்கி கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தனம் அதிக அளவில் பெருகி வரும் உங்களுக்கு. நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் இப்போ பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் என்னென்ன நற்காரியங்கள்லாம் செஞ்சீங்களோ பணியிடத்துலையோ எங்கேயுமே அதற்கு பலன்லாம் இப்போ நீங்கள் அறுவடை செஞ்சிகிட்டு இருக்கீங்க. அது இறைவனோட அருளாசியோடு அது நடக்கும். நீங்கள் எப்பொழுதுமே இறை வழிபாட்டை கைவிட மாட்டீங்க. அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே போல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதையும் செய்யுங்க. வறியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களால் ஆனது ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுறோம் 2 பாக்கெட் அப்படின்னா அது பைரவரோட ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்குமா. இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துக்கும் நாம் செய்யக்கூடிய பரோபகாரம் அப்படிங்கிறது நமது வாழ்க்கையில் தடை தாமதங்களெல்லாம் நிவர்த்தி செஞ்சு நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த பலன்களை அந்தந்த காலத்திலே நமக்கு கிடைக்க வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதனால் நீத்தார் கடன் அதெல்லாம் நீங்கள் முறையாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மேன்மேலும் சிறப்பு பெறலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். அதனால் வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் எப்பொழுதுமே பேசும்பொழுது ரொம்ப கவனத்தோடு பேசக்கூடியவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. கொஞ்சம் யோசித்து அதெல்லாம் செய்யக்கூடிய ஆள் நீங்கள். ஆனால் உங்கள்கிட்டயே வந்து யாராவது வந்து வார்த்தை ஜாலம் காட்டி ஏய் என்னடா அப்படின்னு வம்பிழுப்பாங்க. அதெல்லாம் இப்படி பண்ணாங்கன்னா கொஞ்சம் அவங்கள தவிர்த்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பொறுமையாக செய்யுங்க. வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. மற்றவர்களுடன் வீண் விவாதங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது மிகவும் நல்லது. ஏன்னா ராசி அதிபதி 3ல் உங்களுக்கு நல்லது தான் செஞ்சிகிட்டு இருக்கார். அங்கேருந்து பார்வை பலம் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கார். கேது 7ஆம் இடத்துல இருக்கார். அது வந்து வீட்டம்மாட்டையே பிரச்சனை வரும். உங்கள் மனைவினாலேயோ கணவனுக்கோ கணவனால் மனைவிக்கோ சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அது சந்திராஷ்டம காலத்தில் என்ன ஆகும், வாய் தகராறாக போய் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்ற மாதிரி பேச்சுவார்த்தை இல்லாமல் நிற்கும். அதனால் சந்திராஷ்டம காலத்தில் அமைதி காப்பது நல்ல பலனை தரும். மிச்சப்படி ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கிடையாது. அமைதியாக இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எல்லா விதத்துலையும் இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை இன்று பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.